உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை நமது jothidaboomi சேனல் வழியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் காண இருப்பது ராகு கேது பெயர்ச்சி. இந்த 2025ஆம் ஆண்டிலே வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி என்பது கொஞ்சம் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அது தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 13ஆம் நாள் 26ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 மாலை 4:28 இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. அந்த நேரங்களிலே அனைத்து ஸ்தலங்களிலும் உள்ள நவகிரகங்களிலே ராகு கேதுகளுக்கு சிறப்பான பூஜைகள் செய்யப்படும். அதேபோல் ராகு கேது ஸ்தலங்களிலே மிகுந்த விமர்சையாக அந்த பெயர்ச்சி விழா கொண்டாடுவார்கள். அந்த நேரங்களிலே நீங்கள் அந்த ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடுகளை செய்து வந்தால் இந்த ராகு கேதுனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் சரி, ராகு கேதுனால் அனைத்து ராசிகளுக்கும் வரக்கூடிய சில சில பிரச்சனைகளும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு முக்கால்வாசி அளவிற்கு உங்களுக்கு பிரச்சனைகளை குறைத்து கொண்டு சிறிய சிறிய பிரச்சனைகளை கொடுத்து உங்களை வழிநடத்தி விடுவார்கள். அதே போல நன்மைகள் என்ற வகையிலே முழுமையாக உங்களுக்கு கொடுத்து உங்கள் வாழ்க்கையிலே மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக செய்து கொடுப்பார்கள். அதனால் இந்த ராகுகேது பயிற்சி என்பது இந்த முறை நடக்கக்கூடிய ராகுகேது பயிற்சி என்பது மிக முக்கியமானது. காரணம், ராகு சனி பகவானுடைய வீட்டுக்கு வருகிறார், கேது பகவான் சிம்ம ராசிக்கு செல்கிறார். ராகு கும்பத்திற்கும் கேது சிம்மத்திற்கும் நடைபெறக்கூடிய இந்த ராகு பயிற்சி என்பது இப்பொழுது உள்ள காலகட்டங்களிலே மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதனால் இந்த ராகு பயிற்சியை நீங்கள் கவனமாக கேட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய நற்பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல் ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பின் அதை சொல்லும் பொழுது நீங்கள் காது கொடுத்து கேட்டு அதை கண்டிப்பாக புரிந்து அதற்கு தக்கவாறு நடக்க வேண்டும். இவர்களுக்கு இந்த ஜோசியர்களுக்கெல்லாம் வேறு வேலையில் இதே சொல்லிகிட்டே இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. உங்களை முன்னெச்சரிக்கை செய்து வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கடமை. அதனால் கண்டிப்பாக உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் முக்கியமாக நான் இருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கேட்டு அறிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும் என்று கேட்டு இப்பொழுது நமது அனைத்து ராசியினருக்கும் உள்ள இந்த ராகுகேது பயிற்சியினுடைய பலன்களை காணலாம்.
விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியினுடைய பலாபலன்களை இப்போ நாம் பார்க்க இருக்கிறோம். இதுவரை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் ராகு பயிற்சியாகி இருந்து கொண்டிருந்தார். அதே போல ராசிக்கு லாபஸ்தானத்திலே கேது அமர்ந்திருந்தார். ஆனால் இப்பொழுது பயிற்சியாகி 4ஆம் இடத்திற்கு ராகு வந்திருக்கின்றார். 10ஆம் இடமான தொழிற்சானத்திற்கு கேது சென்றிருக்கின்றார். நிச்சயமாக இது உங்களுக்கு மிகுந்த மிகுந்த ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்க போகின்றது. காரணம், இதுவரை நீங்கள் எடுத்து வைக்கின்ற எல்லா முயற்சிகளுக்குமே ஒரு தடையாக பல விஷயங்கள் நின்று கொண்டிருக்கிறது. எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் அந்த காரியங்கள் முடியவில்லையே, எப்படி நாம் அந்த காரியத்தை செய்து முடிக்கப் போகின்றோம் என்ற ஒரு மன வருத்தம் உங்களுக்குள்ளே இருந்து கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் ஒரு சிலருக்கு சில காரியங்கள் நடந்து ஈடேறி முடிந்திருக்கின்றது. காரணம், உங்கள் ராசிக்கு குரு பகவானுடைய அனுக்கிரக பார்வை என்பது விழுந்து கொண்டிருந்ததனால் கிடைத்த ஒரு நன்மை. அந்த குரு உங்களை எந்த விதத்திலும் உங்களை பள்ளத்திலே விளைவிடாமல் காத்து கொண்டிருந்தார். உங்கள் தேவைக்கு மட்டும் உதவி செய்து கொண்டிருந்தார். உதாரணமாக, உங்கள் இல்லத்திலே ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்க வேண்டும் என்றால் அந்த நிகழ்ச்சிக்கு என்ன தேவை, அதை மட்டும் உங்களுக்கு உதவியாக பேரிடத்திலிருந்து உங்களுக்கு செய்து வந்தார். நீங்கள் வீடு கட்டி கொண்டிருக்கின்றீர்களா? அந்த வீட்டினுடைய வேலை நிதானமாக நடந்து கொண்டிருக்கும். அந்த நிதானமாக நடப்பதற்கு தேவையான உதவிகள் விரைவாக முடித்து விடக்கூடாது என்பது மட்டுமல்லாமல் நிதானமாக நடக்க வேண்டும், அதற்கு தேவையான உதவிகள். இப்படித்தான் குரு உங்களை வழிநடத்தி கொண்டு வந்தார். நிறைவாக கிடைத்தால் உடனடியாக முடித்து விடலாமே என்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் அது நடைபெறவில்லை. காரணம், உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்திலே இருந்த ராகு பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திலே உங்கள் முன்னோர்களுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய ஒரு இடத்திலே ஒரு சர்ப்ப கிரகம் வந்து அமர்ந்து விட்டு அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்காமல் தடைப்பட்ட நிலையிலே நீங்கள் இருந்து வந்து விட்டீர்கள். அதே போல ராசிக்கு லாபஸ்தானத்திலே நீங்கள் எந்த தொட்டாலும் ஒரு காரியத்தில் இறங்கினால் அது வெற்றி பெற வேண்டும் அல்லவா? அந்த வெற்றியை நீங்கள் எளிதில் அடையவிடக்கூடாது என்ற எண்ணத்திலே 11ஆம் வீட்டிலே கேது அமர்ந்திருந்தார். நீங்கள் உழைத்த உழைப்பிற்கேற்ற ஊதியத்தை நீங்கள் பெற முடியுமா என்று பார்க்கின்ற பொழுது அதற்கு ஒரு முட்டுக்கட்டை போட்டு அந்த 11ஆம் வீட்டிலே கேது அமர்ந்திருந்தார். இப்பொழுது அந்த தடைகள் எல்லாம் விலகி இந்த ராகு பயிற்சியின் மூலியமாக திறந்த கதவை போன்று உங்களது வரவு இருக்கப் போகின்றது. எவ்வளவு நீங்கள் உழைக்கின்றீர்களோ அந்த உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பொதுவாக விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலே நன்றாக உழைக்க வேண்டும், நிறைய சம்பாதிக்க வேண்டும், தன் குடும்பத்தை நன்றாக பார்க்க வேண்டும், தன்னை சார்ந்தவர்களையும் நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதிலே மிகுந்த உறுதியோடு இருப்பார்கள். காரணம், அந்த ராசி தன்னை அண்டியவர்களெல்லாம் அரவணைத்து செல்கின்ற ஒரு அற்புதமான ஒரு ராசி. எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் அதை சமாளித்து இந்த காரியம் இவரால் முடியாது என்று ஒதுக்கி வைத்தாலும் கூட அந்த காரியத்தை முடித்து அதில் நல்ல பெயர் பெறக்கூடிய ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கவர்கள் தான் இந்த விருச்சிக ராசியை சார்ந்தவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு மன அமைதியை கெடுக்கின்ற வகையிலே, மன உளைச்சலை தரக்கூடிய வகையிலே, ஏற்கனவே சனி பகவான் 4ஆம் இடத்திலே அமர்ந்து அர்த்தாஷ்டம சனியாக அமர்ந்து பல கொடுமைகளை கொடுத்து வந்தார். ராகு பகவானும் 5ஆம் இடத்திலே அமர்ந்து முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறவிடாமல் அல்லது முன்னோருடைய சொத்துக்களை கிடைக்க விடாமல் ஏற்பாடு செய்து ஏதேனும் ஒரு வகையில் தடைகளை ஏற்படுத்தி இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் சோதனை மேல் சோதனையாக இருந்து வந்தது. இவையெல்லாம் இப்பொழுது தீர்ந்து ஒரு நல்ல ஒரு விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. காரணம், உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலே அமர்ந்த அந்த ராகு, அங்கே அமர்ந்திருக்கின்ற சனி, அந்த இரண்டு கிரகங்களுக்கும் இப்பொழுது குருவினுடைய அனுக்கிரக பார்வை மே மாதம் 11ஆம் தேதிக்கு மேலே கிடைக்கப் போகின்றது. குரு பெயர்ச்சியாகி மிதுனத்திற்கு மே மாதம் செல்கின்றார் 11ஆம் தேதி. அங்கு சென்று அமர்ந்த குரு சனியையும் ராகுவையும் பார்க்க இருக்கின்றார். அப்பொழுது உங்களுக்கு அந்த 4ஆம் வீட்டிற்கு கிடைத்து வந்த கொடுமைகள், 4ஆம் வீட்டின் மூலியமாக வந்த உங்களுக்கு அவமதிப்புகளும், பொதுவாக 4ஆம் வீடு கெட்டுவிட்டாலே உங்களுக்கு அவமரியாதை தான் ஏற்படும், அவமதிப்புகள் ஏற்படும், உங்கள் சொத்துக்கள் விற்க முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுவிடும். அதே போல உங்கள் குடும்பத்திலே இருக்கின்றவர்கள் உங்களுக்கு ஒரு மரியாதை தராத நிலையும் உருவாகும். இப்படி உங்கள் பதவி உயர்வுகள் பறிக்கப்படும், முன்னேறி செல்லக்கூடிய காலங்கள்லாம் தடைப்பட்டு நிற்கும். இப்படி ஒரு சூழ்நிலைதான் இந்த விருச்சிக ராசிக்கு நிகழ்ந்து கொண்டு இருந்து கொண்டிருக்கிறது. அது இந்த மே மாதம் 11ஆம் தேதிக்கு மேலே முழுமையாக மாறி அந்த சனி பகவான் செய்ய வேண்டிய வேலை, பொதுவாக 4ஆம் இடத்திலே சனி பகவான் ஆட்சி பலம் அடைந்து விட்டால் உங்களுக்கு நிறைய நிலங்களை அவர் வழங்க வேண்டும். நிறைய ஆடு மாடுகள், கோழிகள், கால்நடை வளர்ப்பு என்ற விஷயத்திலே நீங்கள் எந்த ஒரு கால்நடைகளாக இருந்தாலும் சரி, அதில் நிறைய செய்ய வேண்டும். அதன் மூலியமாக நிறைய பணங்களை நீங்கள் சம்பாதிக்க வேண்டும். ஒரு மிராசுதாரர் போல் வாழ வேண்டும் என்பது விதி. அந்த சனி நான்காம் இடத்திற்கு வந்தால், அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் கூட அதையெல்லாம் செய்ய வேண்டியது அவர் கடமை. ஆனால் அதையெல்லாம் செய்யாமல் இதுவரை இருந்து வந்தார். நீங்கள் ஒரு சிறிய பணியாளராக இருந்தாலும் சரி, உங்களை கிராமத்தினுடைய அதிகாரியாக மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையை தரக்கூடியவர் அந்த சனி பகவான் நான்காம் வீட்டில் அமர்ந்து கிடைக்கவில்லை. ஆனால் இனிமேல் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். பெரிய வீடு கட்டுவீர்கள். நீங்கள் சிறிய வீட்டிலிருந்து பெரிய வீடு கட்டுவீர்கள். இதுவரை நீங்கள் 1-2 ஏக்கர் நிலங்களை வைத்து விவசாயம் செய்து வந்தீர்கள் என்றால் 10-20 ஏக்கர் என்ற வகையில் நீங்கள் நிலங்களை வாங்கி பெரிய அளவிலே நீங்கள் விவசாயத்தை செய்யப் போகின்றீர்கள். 1-2 வாகனங்களை வைத்து வாடகைக்கு விட்டு நீங்கள் பிழைப்பு நடத்தி கொண்டீர்கள் இருந்து கொண்டிருந்தீர்கள் என்றால் அது ஒரு பெரிய நிறுவனமாக, டிராவல்ஸ் நிறுவனமாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு இப்பொழுது உங்களுக்கு வரப்போகின்றது. அதே போல உங்களுக்கு கால்நடைகள் மூலியமாக ஏதேனும் வருமானங்கள் சிறிய அளவிலே வந்து கொண்டிருந்தால் அது ஒரு பெரிய பண்ணையாக மாற்றி அதிலே நீங்கள் பலருக்கு வேலைகளை கொடுத்து நீங்கள் பெரிய நிறுவனமாக மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் பெறப்போகின்றீர்கள். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிகழ்வுகள் எல்லாம் இப்பொழுது நடக்கப் போகின்றது. உங்களது இந்த ராகு கேது பெயர்ச்சி மட்டுமல்ல, அந்த குரு பெயர்ச்சி வந்தவுடன் குரு பார்வை இந்த ராகுவுக்கும் கேது சனிக்கும் பட்டவுடன் நடக்கப் போகிறது. அதனால் நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான அத்தனை ஒரு வசதிகளும் உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. அதுவும் குறிப்பாக நவம்பர் மாதம் 11ஆம் தேதி 2025 இந்த காலகட்டத்திற்குள் மிகப்பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் நீங்கள் பயன்படுத்தினால் இந்த நேரத்திலே நீங்கள் ஆரம்பிக்கின்ற ஒரு விஷயம் என்பது ஒரு ரூபாயில் நீங்கள் ஆரம்பிக்கின்ற ஒரு விஷயம் அது 1 கோடி ரூபாயில் போய் நிற்கும். அங்கேயும் இருக்காது, மேலும் செல்லும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தில் நீங்கள் வந்து இப்பொழுது இருக்க போகின்றீர்கள். அதே போல இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குடும்பத்திலே உங்களது பிள்ளைகளுக்கு ஏதேனும் திருமண வயதை அடைந்தவர்களுக்கு திருமணம் செய்ய முடியவில்லையே என்ற ஒரு ஏக்கம், வருத்தங்கள், மிகுந்த மனவேதனை உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் இப்பொழுது தீரப்போகின்றது. காரணம், உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கு அந்த குருவினுடைய அனுக்கிரக பார்வை விழப்போகின்றது.
குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கப் போகிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடி உங்களது பிள்ளைகளுக்கு நல்ல வரன்கள் அமையப் போகிறது. அதன் மூலியமாக உங்களது இல்லத்திலே மங்கள ஓசைகள் கேட்டு உங்கள் வீடே வெளிச்சத்தில் மனநிறைவோடு ஒரு அற்புதமான நிலையிலே மாறப்போகின்றது. குறிப்பாக நீங்கள் இதுவரை ஒரு வீட்டிலே இருந்து வந்து அந்த வீட்டிலே ஒரு நிறைவான வாழ்க்கை அடையாமல் இருந்திருந்தால் நீங்கள் வேறு வீடுகளுக்கு மாற்றம் செய்து அதன் மூலியமாக நல்ல ஒரு சந்தோஷத்தையும் அடைய முடியும். அதே போல் புதிய வீடு, நீங்கள் ஒரு வீடு கனவாக இருந்து வந்தால் வாடகை வீட்டில் இருந்து வருபவர்களுக்கு புதிய வீடுகளை வாங்கி நீங்கள் அதில் குடிபோவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதுபோல் ஒரு நிறைய வாய்ப்புகள் இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயங்களெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறப்போகிறீர்கள். அதே போல் ஏழாம் இடத்திலே இருந்து வந்த குரு, பொதுவாக ஒரு இடத்திலே குரு பகவான் அமர்ந்து விட்டால் அந்த இடத்தை அவர் கவனிக்க மாட்டார். குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கும் என்பார்கள். அந்த குரு பகவான் ராசிக்கு ஏழாம் வீட்டிலே அமர்ந்திருந்தார். ஆனால் அவர் பார்க்கின்ற இடத்திற்கு மட்டும்தான் செழிப்பும் உண்டாகும். அந்த ராசியை மறந்து விடுவார். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இதுவரை குரு பகவான் உங்களுக்கு மே மாதம் 1ஆம் தேதி வரை ஏழாம் இடத்திலே அமர்ந்து உங்களுடைய இல்லற துணைக்கு எந்த விதமான உதவியும் செய்யாமல் இருந்து வந்தார். அதே போல உங்கள் நண்பர்களுக்கும் எந்த விதமான உதவிகளையும் சொந்த பந்தங்களுக்கும் எந்த விதமான உதவிகளையும் செய்யாமல் இருந்து வந்தார். இனிமேல் உங்களது இல்லற துணைக்கு, உங்கள் கணவன் அல்லது மனைவிக்கு அவர் கண்டுகொள்ளாமல் இருந்து வந்ததை விலக்கி இனிமேல் அவர்கள் வாழ்க்கையிலே ஒரு விருட்சம் கிடைக்கக்கூடிய வகையிலே அந்த இடத்தை விட்டு நகன்று மிதுன ராசிக்கு பயிற்சியாவது என்பது உங்களது இல்லற துணை மிகுந்த ஒரு உற்சாகம் அடையப் போகின்றார்கள். அவர்களும் அவர்களுடைய வாழ்க்கையிலே மிகுந்த அளவிலே ஒரு தன செல்வந்தர்களாக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுகிறார்கள். உங்கள் நண்பர்கள் மூலியமாக நிறைய நன்மைகளையும் நீங்கள் பெறப்போகின்றீர்கள். சொந்த பந்தங்கள் மூலியமாக உங்களுக்கு நிறைய செல்வாக்கு கிடைக்கப் போகின்றது. அதே போல இந்த சனி பகவான் நான்காம் இடத்திலே அமர்ந்து குருவின் நட்சத்திர காலில் அமர்ந்து குருவால் பார்க்கப்படுவதும், ராகு அங்கு அமர்ந்து சனிக்கு ஒத்துழைப்பு தருவதும் என்பது, நீங்கள் அரசியல் சார்ந்தவர்களாக இருந்தால் அரியாசனம் ஏறாமல் நீங்கள் ஓயப்போவதில்லை என்பதிலே எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அதே போல நீங்கள் ஏதேனும் பதவிக்காக, பதவி உயர்வுக்காக காத்திருந்தால், சிறிய சிறிய பொறுப்புகளிலே இருந்தால் பெரிய பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த அரசியல் சார்ந்தவர்களுக்கு இருக்கிறது. அரசு துறையில் வேலை பார்க்கின்றவர்களுக்கெல்லாம் இப்பொழுது நிச்சயமாக ஒரு பணி உயர்வு பெற்று மேலதிகாரிகளுடைய பாராட்டையும் பெறப்போகின்றீர்கள். குறிப்பாக இந்த அரசு துறையில் இருப்பவர்களை நீங்கள் கொஞ்சம் கவனிக்க வேண்டும்.
உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடம் என்பது தொழில் ஸ்தானம் விருச்சிக ராசிக்கு. அந்த 10ஆம் வீடு என்பது சிம்ம ராசி வீடு. அந்த சிம்ம ராசி வீடு தான் அரசு அதிகாரங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கக்கூடிய ஒரு வீடு. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே அரசு அதிகாரிகளாக அமர்ந்து கொண்டு துஷ்பிரயோகங்கள் செய்து கொண்டு மக்களை வாட்டி வதைக்கின்ற நீங்கள் அரசியல்வாதியாகவோ அல்லது அரசு அதிகாரியாகவோ நீங்கள் இருந்து வந்தீர்கள் என்றால் இனிமேல் கண்டிப்பாக நீங்கள் மாறிக்கொள்ள வேண்டும். பிறருடைய வைத்தறிச்சலிலே நீங்கள் பணம் சம்பாதித்து வந்தீர்கள் என்றால் அதற்கெல்லாம் நீங்கள் முடிவுரை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். காரணம், உங்கள் ராசியிலே வந்து அமர்ந்திருக்கின்ற கேது பகவான் என்பவர் சாதாரணமானவர் அல்ல. ஒரு நியாயவான் என்று சொல்லக்கூடிய, ஒரு ஆன்மீகவாதி என்று சொல்லக்கூடிய, ஒரு நேர்மையானவர்களுக்கு வழிகாட்டியும் தவறு செய்பவர்களுக்கு தண்டனையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம், ஒரு சர்ப்ப கிரகம் என்பதை மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக சனி பகவானுடைய பார்வை அந்த 10ஆம் இடத்தில் விழுந்து கொண்டிருக்கின்றது. அதாவது ஒரு நிர்வாக பொறுப்பில் இருக்கின்றவர்களைத்தான் இவர்கள் முக்கியமாக கண்காணித்து வருவார்கள். தனக்கு கீழாக வேலை பார்ப்பவர்களிடத்திலே சரியாக நடந்து கொள்கிறார்களா, அவருடைய ஊதியத்தை சரியாக தருகிறார்களா, ஊதியத்திலிருந்து ஏதேனும் அவருடைய பணத்தை பிடிக்கின்றார்களா, அல்லது காவல்துறையில் இருக்கின்ற ஒரு காவலாளியாக இருக்கக்கூடிய காவலர்கள், நீங்கள் செய்ய வேண்டிய பணி மக்களை காப்பது. அதே மக்களிடத்திலே நீங்கள் ஏதேனும் கொடுமைகள் செய்து அவர்களிடத்திலும் ஏதேனும் வருமானங்களை பெறுகின்றீர்களா, லீகலாக இல்லாமல் இல்லீகலாக, இப்படியெல்லாம் அந்த கண்காணிக்கக்கூடிய ஒரு செயலை இப்பொழுது இந்த சனியும் ராகு கேதும் செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. நீங்கள் எந்த அளவிற்கு மக்கள் பணி செய்கின்றீர்களோ, மக்கள் பணிக்கு அதிகாரி சனி பகவான் இப்பொழுது அந்த தொழிற்சானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். விருச்சிக ராசிக்கு 10ஆம் இடத்தை நீதியை நிலைநாட்டக்கூடிய, நீதிக்கு நிகராக விளங்கக்கூடிய அந்த கேது அங்கு அமர்ந்திருப்பது என்பது உங்களுக்கு எச்சரிக்கை மணியாக நான் இப்பொழுது ஒலித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை மறந்துவிடக்கூடாது. இவன் என்ன சொல்கின்றான், இவனை சொல்லை கேட்டால் நாம் செயல்பட வேண்டும் நீங்கள் நினைத்தால் நீங்கள் வருந்துவது என்பதை மாற்றமே இல்லை என்பதை உறுதியாக கூறுகின்றேன். அதனால் இந்த அரசு துறையில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகள் பொறுப்போடு நடந்து கொள்ள வேண்டும். மக்களுக்கு நீங்கள் சாதகமாக செயல்பட்டால் இந்த ராகு கேது உங்களை உச்சத்தில் அமரச் செய்து உயர் பதவிகளை தந்து நல்ல வருமானத்தையும் தரக்கூடிய ஒரு வகையிலே உங்களை அமர்த்தி விடுவார் என்பதிலே மாற்றமில்லை. மாணவ மாணவிகள் கல்வி செல்வங்கள் நீங்கள் கவனமாக படிக்க வேண்டும். 4ஆம் இடத்திலே வந்து சனி அமர்ந்து குரு பார்வை பெறப்போகின்றார். அதனால் உங்கள் கல்வியின் மூலமாக நீங்கள் நிறைய வேலைவாய்ப்புகளை பெறப்போகின்றீர்கள். அதனால் உற்சாகமாக நீங்கள் படித்து முன்னேறுங்கள். அதே போல திருமணத்திற்கு காத்திருக்கின்ற இதுவரை திருமண தடை ஏற்பட்ட அந்த விருச்சிக ராசிக்கு 7ஆம் வீட்டிலே அமர்ந்த குருவால் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் இப்பொழுது விலகப் போகின்றது. அதனால் திருமண தடை விலகி விருச்சிக ராசியைச் சேர்ந்த ஆண் பெண்களுக்கு, வாலிப பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கப் போகின்றது. அதனால் நீங்கள் மகிழ்ச்சி கடலில் ஆளப்போகின்றீர்கள் என்பதை உறுதியாக கூறுகின்றேன். நீங்கள் வருமானத்திலே உழைப்பவர்களுக்கு பஞ்சம் இருக்காது, லாபம் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை உறுதியாக கூறுகின்றேன். இளைய சகோதர சகோதரி உடல் ஆரோக்கியம் நல்லாக மேம்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏதேனும் உங்களது உடன் பிறந்தவர்களுக்கு, இளைய சகோதர சகோதரிகளுக்கு உடல் ஆரோக்கியம் குன்றியிருந்தால் இவர்கள் நன்றாக மாறப்போகிறார்கள். மூத்த சகோதர சகோதரிகளிடத்திலும் உங்களுக்கு ஆரோக்கிய மேன்மை காணப்படுகின்றது. அதனால் உங்கள் இல்லத்திலே சகோதர சகோதரிகளிடத்திலே ஒற்றுமையும் பாராட்டும் கிடைக்கும் என்பதிலே கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.